Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு லெசனில் நேற்று பார்த்த வீடியோவோட கண்டினியூவேஷனாக ஒன் பாயிண்ட் டூ பார்க்க போகிறோம். சரியா? மேற்கத்திய கல்வியும் அதன் தாக்கமும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக். மேற்கத்திய கல்வியும் அதன் தாக்கமும். ஸோ தேசியத்துடைய எழுச்சியில் மேற்கத்திய கல்வி பயின்றவர்கள் மூலமாக நம்ம இந்தியாவில் என்னென்ன மாற்றங்கள் வந்தது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆங்கிலேயருக்கு முந்தைய இந்தியாவில் கல்வி எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்துடலாம். காலனி ஆதிக்கத்திற்கு முந்தைய இந்தியாவில் கல்வியானது சாதி மத அடிப்படையில் துண்டுபட்டு இருந்தது. ஸோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்துக்கு முன்னாடி இந்தியாவில் கல்வி எப்படி இருந்ததுன்னா, சாதி மதத்தை அடிப்படையாக வச்சு தான் வந்து கல்வியை கற்றுட்டு இருந்தாங்க. இந்துக்களிடையே பிராமணர்கள் வந்து ஒரு உயர்நிலையில் இருந்தாங்க. சரியா? இந்துக்களிடையே பிராமணர்கள் உயர்நிலை சார்ந்த சமய தத்துவ அறிவை பெரும் தனியுரிமை பெற்றிருந்தனர். ஸோ அதிக உரிமையும் உயர்நிலையில் இருந்தவங்க பிராமணர்கள். கல்வியை தங்களின் முற்றுரிமையாக்கி கொண்ட அவர்கள் பிரதானமாக அர்ச்சகர்களாகவும் ஆசிரியர்களாகவும் சமூகத்தில் அங்கம் வகித்தனர். ஸோ அர்ச்சகர்கள் ஆசிரியர்கள்லாம் யார் இருந்தாங்கன்னா பிராமணர்கள் மட்டும்தான். அதே போல் வித்யாலயங்கள், சதுஸ்பதிகள் என்றழைக்கப்பட்ட உயர்தர கல்விக்கூடங்களில் கல்வி பயின்றனர். இந்த பிராமண வகுப்பை சேர்ந்தவர்கள் எல்லாருமே வித்யாலயங்களிலும் சதுஸ்பதிகள் என்று அழைக்கப்படக்கூடிய உயர்தரமான கல்விக்கூடங்களிலுமே கல்வி பயின்றனர். புனிதமான மொழி என கருதப்பட்ட சமஸ்கிருத மொழி வழியில் அவர்கள் கல்வி கற்றனர். ஸோ அந்த காலத்தில் புனிதமான மொழியாக கருதப்பட்டது சமஸ்கிருதம். அந்த சமஸ்கிருத மொழியில தான் வந்து இவங்க கல்வி கற்றிருந்திருக்காங்க. பிராமணர்கள் தான் உயர் பதவிகளில் இருந்திருக்காங்க. ஸோ வித்யாலயங்கள், சதுஸ்பதிகள் என்று அழைக்கப்பட்ட உயர்தர கல்விக்கூடங்களில் கல்வி பயின்றனர். பிராமணர்கள் வந்து கல்வி கற்ற இடங்கள் எல்லாமே வந்து ஒரு உயர்தரமான கல்விக்கூடங்களாக இருந்தது. அந்த உயர்தர கல்விக்கூடங்களுக்கு எல்லாமே என்ன பேர் இருந்தது அப்படின்னா வித்யாலயங்கள், வித்யாலயங்கள் அல்லது சதுஸ்பதிகள் என்று அழைக்கப்பட்டன. வித்யாலயங்கள், சதுஸ்பதிகள் என்று அழைக்கப்பட்ட உயர்தரமான கல்விக்கூடங்களில் அந்த யாருன்னா சமஸ்கிருதத்தை சேர்ந்த பிராமணர்கள் வந்து கல்வி கற்கிறாங்க. புனிதமான மொழி என் என்று கருதப்பட்ட சமஸ்கிருத மொழி வழியில் அவங்க கல்வி பயின்றனர். அது மட்டும் இல்லாமல் அவங்க கல்வி கற்ற மொழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சமஸ்கிருதம். அது ஒரு புனிதமான மொழியாக கருதப்படுது. சரியா? அடுத்து தொழில்நுட்ப அறிவானது குறிப்பாக கட்டடக்கலை, உலோகவியல் சார்ந்த அறிவுத்திறனானது பரம்பரையாக ஒரு சந்ததியிடமிருந்து மற்றொன்றுக்கு கைமாற்றம் செய்யப்பட்டது. ஸோ தொழில்முறை, அதாவது பரம்பரை தொழிலை வந்து ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிற மாதிரியான அந்த பரம்பரை தொழில் வந்து தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருந்தது. அதாவது தொழில்நுட்ப அறிவு ரொம்ப முக்கியமானது. ஆனால் அது வந்து பரம்பரை தொழிலாக வச்சுக்கிறாங்க தொழில்நுட்ப அறிவு. அதுலேயும் குறிப்பாக இந்த கட்டிடக்கலை அப்படிங்கிறதும் உலோகவியல் சார்ந்த கலைகளும் அறிவுத்திறனும் பரம்பரையாக ஒரு சந்ததியிடமிருந்து மற்றொன்றுக்கு கைமாற்றம் செய்யப்படுது. இம்முறை புதிய முயற்சிகளுக்கு தடையாக இருந்தது. ஸோ கல்வியும் வேலைவாய்ப்புகளும் பிராமணர்களுடைய கையில் இருக்குது. அதே போல் உலோகம் சார்ந்த தொழில்களும் கட்டிடக்கலை சார்ந்த தொழில்களும் பரம்பரை தொழிலாகவே பின்பற்றப்பட்டு வரதுனால மற்ற சில முயற்சிகளுக்கு வந்து இது ஒரு தடையாக தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? மற்ற முயற்சிகளுக்கு வந்து புதிய முயற்சிகள் ஏற்படுத்துறதுக்கு தடையாக இருந்தது. இம்முறையில் இருந்த மற்றும் ஒரு குறைபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது பெண்களும் ஒடுக்கப்பட்டோரும் ஏனைய இளை ஏழை மக்களும் கல்வியறிவு பெறுவதிலிருந்து தடை செய்யப்பட்டது. ஸோ இது மட்டும்தான் குறையா அப்படின்னு பார்க்கும்போது இதை விட முக்கியமான பிரச்சனை என்னவா இருந்தது அப்படின்னா பெண்கள் வந்து கல்வி கற்க அனுமதி மறுக்கப்பட்டது. ஸோ பெண்கள் வந்து கல்வி கற்கலை. அதே போல் ஏழை மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் வந்து கல்வி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கல. இது ஒரு மிகப்பெரிய தடையாக இருந்தது. கல்வி கற்பதில் மனப்பாட முறைக்கே முக்கியத்துவம் தரப்பட்டது. அக்காலத்தில் கல்வி கற்பதில் எந்த முறைக்கு முக்கியத்துவம் தரப்பட்டது? மனப்பாட முறைக்கு முக்கியத்துவம் தரப்பட்டது. புதிய முயற்சிகளுக்கு மற்றும் ஒரு தடையாக இருந்தது. ஸோ மனப்பாட முறை தான் வந்து முக்கியம் அப்படின்னு நினச்சாங்க. ஒன்று பிராமணர்களே ஆதிக்கம் செய்தாங்க. பரம்பரை தொழிலாக வந்து அவங்க பரம்பரையே வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி வந்து தொழில்கள் தெரிஞ்சவங்களும் அதே மாதிரி இருந்தாங்க. பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. இது எல்லாமே வந்து புதிய முயற்சிகளுக்கு தடையாக தான் இருந்தது. அடுத்து பாருங்கள், காலனி அரசின் பங்களிப்பு மெக்காலே கல்வி முறை. ஸோ முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா சமஸ்கிருத மொழியில் பிராமணர்கள் தான் அதிகமான கல்வி கற்றாங்க. ஸோ அதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது காலனி அரசின் பங்களிப்பு மெக்காலே கல்வி முறை. இந்தியர்களை கல்வி கற்றவர்களாகவும் வலிமை பெற்றவர்களாகவும் மாற்ற வேண்டும் என்பதை காட்டிலும் வேறு சில காரணங்களுக்காக காலனி அரசு இந்தியாவில் நவீன கல்வியை பரவ செய்கிறாங்க. சரியா? இந்தியாவில் கல்வி அப்படிங்கிறது வந்து உயர்வானவர்களுக்கும் பிராமணர்களுக்கும் வசதியானவர்களுக்கும் கிடைச்சிட்டு இருந்த சூழ்நிலையில் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கல்வியை வந்து நவீன கல்வியை பரவ செய்கிறாங்க இந்தியாவில். அதுக்கு வேறு ரீசன்ஸ் இருக்குது, என்னன்னு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்தியர்களை கல்வி அறிவு பெற்றவர்களாக மாற்றணும், வலிமை பெற்றவர்களாக மாற்றணும் அப்படிங்கிறது ஒரு ரீசனாக இருந்தாலும் அதை காட்டிலும் வேறு சில காரணங்களுக்காக காலனி அரசு இந்தியாவில் நவீன கல்வியை கொண்டு வராங்க. என்னன்னு பாருங்கள், இந்தியா போன்ற ஒரு பெரிய காலனி நாட்டை ஆள்வதற்கு ஆங்கிலேயர்களுக்கு தங்களிடம் பணி செய்ய பெரும் எண்ணிக்கையிலான கல்வி கற்ற நபர்கள் தேவைப்பட்டனர். ஸோ இந்தியா அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய நாடு. இந்திய நாட்டை வந்து ஆட்சி செய்யணும் அப்படிங்கும்போது அதை அந்த ஆட்சி செய்யக்கூடிய இதில் தங்களுக்கு உதவி செய்வதற்கு கல்வி கற்ற மக்கள் தேவையில்லையா? அதற்காக தான் முக்கியமாக அவங்க வந்து ஆங்கில கல்வியை, நவீன கல்வியை இந்தியர்களுக்கு பரப்ப முயற்சிக்கிறாங்க. சரியா? இந்தியா போன்ற ஒரு பெரிய காலனி நாட்டை ஆள்வதற்கு ஆங்கிலேயருக்கு தங்களிடம் பணி செய்ய பெரும் எண்ணிக்கையிலான கல்வி கற்ற நபர்கள் தேவைப்படுகின்றனர். தேவைப்படும் அளவிற்கான பெருவாரியான படித்த நபர்களை இங்கிலாந்திலிருந்து அவங்களால கொண்டு வர முடியாது. ஆங்கிலேயர்கள் வந்து நம்ம நாட்டை ஆட்சி செய்கிறாங்க இல்லையா? நம்ம நாட்டை ஆட்சி செய்யும் போது அவங்களுக்கு தேவையான அந்த நபர்களை இங்கிலாந்திலிருந்து அவங்களால வந்து இங்கே கொண்டு வந்து நம்மளுடைய நாட்டை ஆட்சி செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காக அந்த தேவைப்படும் அளவுக்கு பெருவாரியான படித்த நபர்களை வந்து இங்கேயே உருவாக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துக்கு தான் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்தில் இந்திய கவுன்சில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆங்கில கல்வி சட்டம், இந்திய கவுன்சில் மூலமாக ஆங்கில கல்வி சட்டம் வந்து கொண்டு வராங்க.
இந்திய கவுன்சில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்தில் இந்திய கவுன்சில் தான் ஆங்கில கல்வி சட்டத்தை கொண்டு வராங்க. ஸோ அதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்கே டிபி மெக்காலே பற்றி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். டிபி மெக்காலே ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆ நாலுலேருந்து முப்பத்தி எட்டு வரைக்கும் கவர்னர் ஜெனரலுக்கு ஆலோசனை குழு இருக்கும் இல்லையா, அதில் முதல் சட்ட உறுப்பினராக அங்கம் வகித்தவர். எப்போது ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தி எட்டு வரைக்கும் கவர்னர் ஜெனரல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அந்த குழுவில் ஒரு முதல் சட் முதல் தரமான சட்ட உறுப்பினராக அங்கம் வகித்தவர் தான் இந்த மெக்காலே அவர்கள். மெக்காலே இந்தியாவிற்கு வருவதற்கு முன்னதாக ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணில் பொது கல்விக்கான பொதுக்குழுவும் உருவாக்கப்பட்டிருந்தது. சரியா? மெக்காலே வந்து இந்தியாவுக்கு வரத்துக்கு முன்னாடியே ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணுலேயே பொதுக்கல்விக்குன்னு சொல்லி ஒரு பொதுக்குழு உருவாக்கியிருப்பாங்க. கல்வி தொடர்பாகவும் எந்த மொழியில் கல்வி கற்பிக்கப்படணும் அப்படிங்கிறது குறித்தும் கிழக்கிந்திய கம்பெனிக்கு வழிகாட்டுறதுக்காக, சரியா, இந்தியர்களுக்கு நவீன கல்வியை கொண்டு வரோம் அப்படின்னா அந்த கல்வியை கொண்டு வரலாமா, அதே போல் அந்த கல்வி தொடர்பாக வேறு ஏதாவது சஜஷன் சொல்ல முடியுமா, அந்த கல்வியை எந்த மொழியில் கற்றுத்தரது அப்படிங்கிறதுக்காகலாம் அவங்களுக்கு வழிகாட்டுறதுக்காக அந்த குழுவை உருவாக்கியிருப்பாங்க. சரியா? ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணில் பொதுக்குழு உருவாக்கப்பட்டிருக்கும், பொதுக்கல்விக்கான பொதுக்குழு. இந்த அமைப்பு பின்னர் இரண்டு குழுக்களாக பிரியும். ஸோ அந்த குழுக்குள்ளாரே ரெண்டு விதமான தாட்ஸ் வந்து வரும். ஒன்று வந்து கீழ்திசை குழு, இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில மரபு குழு. கீழ்திசை குழு அப்படின்னு பார்க்கும்போது கல்வியை பொறுத்த வரைக்கும் பிராந்திய மொழியில் கற்பிக்கப்படணும், அவங்கவுங்களுடைய உள்நாட்டு மொழிகள்லேயே கல்வி கற்பிக்கப்படணும், அவங்கவுங்க தாய்மொழியிலே கல்வி கற்பிக்கப்படணும் அப்படிங்கிறது வந்து இங்கே பிராந்திய மொழின்னு கொடுத்துருப்பாங்க, அப்படி சொல்லுவாங்க. ஆனால் ஆங்கில மரபு குழு அப்படிங்கிறது வந்து மேலை நாட்டு கல்வி தான் சிறந்ததாக இருக்கும், ஆங்கில மொழி வழியில தான் கல்வி கற்பிக்கப்படணும் அப்படிங்கிற கருத்தை முன்வைப்பாங்க. மெக்காலே யார் பக்கம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில மரபு குழுவோடைய கருத்துக்கு தான் ஆதரவாக இருப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சில் அவர் வந்து ஒரு புகழ்பெற்ற புத்தகம் எழுதியிருப்பாங்க. சரியா? இந்திய கல்வி குறித்த குறிப்புகள், minutes on Indian education, minute on engine Indian education, இந்திய கல்வி குறித்த குறிப்புகள் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் குறிப்புகள் வந்து சிலவற்றை வெளியிட்டிருப்பாங்க. அந்த குறிப்பில் ஆங்கில வழியில தான் மேற்கத்திய கல்வி கற்பிக்கப்படுவதற்கு ஆதரவாக வாதிட்டிருப்பார். ரத்தத்திலும் நிறத்திலும் இந்தியராகவும் விருப்பத்தில் கருத்தில் ஒழுக்க நெறிகளில் அறிவில் ஆங்கிலேயராக இருக்கும் ஒரு மக்கள் பிரிவை உருவாக்குவதே அவருடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது. அவர் அப்படியே சொல்லியிருப்பார் பாருங்க, அவங்க வந்து ரத்தத்திலேயோ நிறத்திலேயோ இந்தியர்களை வந்து மாற்ற முடியாது, ரத்த இந்தியர்களுடைய ரத்தத்தையோ நிறத்தையோ மாற்ற முடியாது. ஆனால் அவங்களுடைய விருப்பம், கருத்து, ஒழுக்க நெறி, அறிவில் அறிவு அறிவு திங்க் பண்ணுறது இருக்கு இல்லையா, அந்த அறிவு, இது எல்லாமே வந்து ஆங்கிலேயர்கள் மாதிரி இருக்கணும். அவங்க ரத்தத்துலேயும் நிறத்துலையும் மட்டும்தான் இந்தியராக இருக்கணும். விருப்பம், கருத்து, ஒழுக்க நெறி மற்றும் அறிவு எல்லாத்துலேயும் ஆங்கிலேயர்களாக இருக்கக்கூடிய ஒரு மக்கள் பிரிவை தான் இந்தியாவுக்குள்ளார உருவாக்கணுன்ட்டு அவர் விரும்பியதான் அந்த ஆங்கில மரபுக்குழு வந்து ஆதரித்து அந்த மாதிரி சொல்லியிருப்பார். சரியா? ஸோ முன்னவே பார்த்தோம், ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சில் அந்த கல்விக்குழு வந்து இது பண்ணியிருப்பாங்க இல்லையா, சட்டம் இயற்றிப்பாங்க இந்திய கவுன்சில்.
அந்த சட்டத்தின் மூலமாக இந்தியாவில் அறிமுகம் செய்ய வேண்டிய ஆங்கில கல்வி முறையை வடிவமைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிபி மெக்காலே அவர்கள். சரியா? இந்தியாவில் அறிமுகம் செய்ய வேண்டிய ஆங்கில கல்வி முறையை வடிவமைத்தவர் டிபி மெக்காலே. இதன் விளைவாக காலனிய நிர்வாகம் ஆங்கில நவீன கல்வியை வழங்கும் பள்ளிகளையும் கல்லூரிகளையும் பல்கலைக்கழகங்களையும் இந்தியாவில் தொடங்கிற்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இவர் டிபி மெக்காலே ஆங்கில கல்வி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆங்கில நவீன கல்வியை வழங்கக்கூடிய பள்ளிகள், அந் அதன் மூலமாகவே கல்லூரிகள், அதே போல் பல்கலைக்கழகங்கள் எல்லாமே இந்தியாவில் தொடங்குது. அதுலேயும் பாருங்கள், குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெரும்புரட்சி நடந்த சமயங்களில் பம்பாய், சென்னை, கல்கத்தா, ஆண்டு ஞாபகம் வைக்கிறதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் பம்பாய், சென்னை, கல்கத்தா ஆகிய இடங்களில் பல்கலைக்கழகங்கள் நிறுவப்பட்டன. பல்கலைக்கழகங்கள் முதல் முதல்ல எங்கே நிறுவப்பட்டன அப்படின்னா பம்பாய், சென்னை, கல்கத்தா இந்த மூன்று இடங்களில் தான். இந்தியர்களில் படித்த வகுப்பினர் ஆங்கிலேயருக்கு விசுவாசமாக இருப்பாங்க, ஆங்கில அரசுடைய ஒரு தூண்கள் மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் காலனி அரசு எதிர்பார்த்தது. ஆனால் நடந்தது என்னவோ அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்திருக்கும். ஆங்கிலேயர்கள் தங்கள் நலனுக்காக கற்றறிந்த இந்திய மத்தியதர வர்க்கம், அந்த வர்க்கத்துக்கு பேர் பாருங்க, கற்றறிந்த இந்திய மத்தியதர வர்க்கம், அந்த வர்க்கத்தை உருவாக்கி அதை பாபு வர்க்கம் அப்படின்னு சொல்லி ஏளனமும் படுத்தியிருப்பாங்க. இருந்த போதிலும் அந்த பாபு வர்க்கத்தினரே இந்தியாவுடைய புரட்சிகரமான முற்போக்கான படித்த வர்க்கமாக மாறி நாட்டோட விடுதலைக்கே மக்களை வந்து திரட்டுறதுக்கு முக்கிய பங்காற்றிருப்பாங்க. கற்றறிந்த அந்த மத்தியதர வகுப்பினர் இருக்காங்க இல்லையா, பாபு வர்க்கம், அவங்களுடைய பங்கு எப்படி இருந்தது இதில்னு பார்க்கும்போது பொருளாதார நிர்வாக மாற்றங்கள் ஒருபுறமும் மேற்கத்திய கல்வியின் வளர்ச்சி மறுபுறத்திலுமாக புதிய சமூக வர்க்கங்கள் வளர்ச்சி பெறுவதற்கு இடமளித்தன. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதார நிர்வாக மாற்றங்களும் ஏற்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, மேலை நாட்டு கல்வி மூலமாக தானே வந்து இந்தியர்களை படித்தவர்களாக மாற்ற நினைக்கிறாங்க. அந்த மேற்கத்திய கல்வியுடைய வளர்ச்சியின் காரணமாக மறுபுறத்தில் புதிய சமூக வர்க்கங்கள் வந்து வளர்ச்சி பெறுது. இப்புதிய வர்க்கங்களின் இடையே இருந்த ஒரு நவீன இந்திய கற்றறிந்தோர் பிரிவே உருவாகுது. சரியா? இந்த கற்றறிந்தவர்கள்லையும் ஒரு சில ஒரு சில மக்கள் சேர்ந்து நவீன இந்திய கற்றறிந்தோர் அப்படின்னு சொல்கிற பிரிவே உருவாகுது. ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட இந்த நவீன சமூக வர்க்கம் என்ன பண்ணுது அப்படின்னா இந்தியாவுடைய வணிக வர்த்தக சமூகங்கள், நிலப்பிர நிலப்பிரபுக்கள், லேவாதேவி செய்வோர், அதாவது லேவாதேவி அப்படின்னா வட்டிக்கு பணம் தரவங்கள தான் சொல்லுவாங்க. சரியா? ஆங்கிலம் பயின்ற ஏகாதிபத்திய அரசுடைய துணை நிர்வாக பிரிவுகளில் பணியமர்த்தப்பட்டோர், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் ஆகியோரை உள்ளடக்கியதாக இருந்தது. அந்த படித்த நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த வர்க்கத்துக்குள்ளார யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாருங்களேன். இந்தியாவுடைய வணிக வர்த்தக சமூகங்கள், மேக்சிமம் இந்தியாவில் வணிகம் செய்கிற வர்த்தக சமூகங்கள், நிலப்பிரபுக்கள், லேவாதேவி செய்வோர், அதாவது வட்டிக்கு பணத்தை கடன் கொடுப்போர், ஆங்கிலம் பயின்ற ஏகாதிபத்திய அரசின் துணை நிர்வாக பிரிவுகளில் போய் பணியமர்த்தப்பட்டவங்க, மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் ஆகியோரை உள்ளடக்கியதாக இருந்தது. இவர்கள் தொடக்க காலத்தில் என்னமோ ஆங்கிலேயர்களுக்கு விசுவாசமாக தான் இருந்தாங்க. சரியா? ஏன்னா ஆங்கிலேயர்களுக்கு விசுவாசமாகவும் அவங்களுடைய இணக்கமான அணுகுமுறையும் தான் இருந்தது. இருந்த போதிலும் தங்களது விருப்பங்கள் சுதந்திர இந்தியாவில் மட்டுமே நிறைவேறும் அப்படிங்கிறத இவங்க வந்து கூடிய சீக்கிரமே உணர்ந்துக்கிறாங்க.
மேற்கொள்ளப்பட்ட வர்க்கங்களை விட, அதாவது மேலே சொன்ன இந்த நடுத்தர நவீன கற்றறிந்த வர்க்கத்தை சேர்ந்த மக்கள் ஏனைய எளிய மக்களிடையே நாட்டுப்பற்றை வளர்க்கறதுல வந்து ஒரு சிறப்பாக பங்காற்றுறாங்க. தேசிய அளவில் இந்திய தேசிய காங்கிரஸ் நிறுவப்படுவதற்கு முன்னர் இருந்த பல அமைப்புகளில் இவ்வகுப்புகளை சேர்ந்தோரின் உணர்வுகள் தெளிவாக பேசப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிறது இந்திய அளவில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினது. அதற்கு முன்னாடி பல்வேறு அமைப்புகளில் இந்த நவீன கற்றறிந்த வகுப்பை சேர்ந்த பல்வேறு வகையான மக்களுடைய உணர்வுகள் வந்து தெளிவாக வந்து பேசப்பட்டிருந்தது. இந்த நவீன இந்திய கற்றறிந்தோர் பிரிவை சேர்ந்த ராஜா ராம்மோகன் ராய், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், சுவாமி விவேகானந்தர், அரவிந்த கோஷ், கோபாலகிருஷ்ண கோகலே, தாதாபாய் நவ்ரோஜி, பெரோஷா மேத்தா, சுரேந்திரநாத் பானர்ஜி ஆகியோரும் மற்றோரும் இந்திய அரசியல், சமுதாயம், மத இயக்கங்களுக்கு தலைமையேற்றனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ மத இயக்கங்கள், அதாவது சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த கற்றறிந்தவர்களுடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கும். அதில் பாருங்கள், நவீன இந்திய கற்றறிந்தோர் பிரிவை சேர்ந்தவர்கள் தான் இவங்க எல்லாமே. ராஜா ராம்மோகன் ராய், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், சுவாமி விவேகானந்தர், அரவிந்த கோஷ் அவர்கள், கோபாலகிருஷ்ண கோகலே, தாதாபாய் நவ்ரோஜி, பெரோஷா மேத்தா, சுரேந்திரநாத் பானர்ஜி, இவங்க எல்லாருமே இவங்க கூடவே இன்னும் மற்றும் பலரும் இருந்திருப்பாங்க. இந்திய அரசியலாக இருக்கட்டும், சமுதாய மாற்றங்களாக இருக்கட்டும், மத இயக்கங்களாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் தலைமையேற்றவர்கள் தான் இந்த நவீன கற்றறிந்தவர்கள். மேலை நாட்டு அறிஞர்களாக இருந்த John Locke, James Stuart Mill, Mazzini, Garibaldi, Rousseau, Thomas Paine, Marx ஆகியோராலும் மற்றவர்களாலும் கூறப்பட்ட தேசிய மக்களாட்சி, சோசலிசம் போன்ற தத்துவ கருத்துக்களை கற்றறிந்த இந்தியர்கள் அறிந்து கொண்டனர். ஸோ இந்த தேசியம் அப்படிங்கிற வார்த்தை, சோசலிசம் அப்படிங்கிற வார்த்தை எல்லாமே இவங்களுக்கு இந்த கற்றறிந்த இந்தியர்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே இந்த நடுத்தர வர்க்கத்தின், அதாவது நவீன கல்வி நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்களுக்கு கிடைச்சது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருந்தது. அதுலேயும் பாருங்கள், இந்த தத்துவ கருத்துக்கள், தேசிய மக்களாட்சி, சோசலிசம் மாதிரியான கருத்துக்கள்லாம் யாரெல்லாம் சொன்னாங்க இந்த மேலை நாட்டு அறிஞர்கள்னு பார்க்கும்போது John Locke, James Stuart Mill, Mazzini, Garibaldi, Rousseau, Thomas Paine, Marx ஆகியோர்களாலும் மற்றவர்களாலும் கூறப்பட்டு வந்தது. ஸோ இதை பற்றியெல்லாம் வந்து இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, கற்றறிந்த இந்தியர்கள் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. சுதந்திரமான பத்திரிகை உரிமை, பொதுக்கூட்டங்களில் சுதந்திரமாக பேசும் உரிமை, சுதந்திரமாக ஒன்று கூடும் உரிமை ஆகியன இயற்கையான இயல்பான உரிமைகள். ஆனால் இது எல்லாமே வந்து இந்தியர்களுக்கு மறுக்கப்பட்டது. எது எதெல்லாம் மறுக்கப்பட்டதுன்னு பாருங்க. பத்திரிகை சுதந்திரம், பொதுக்கூட்டங்கள் கூட்டுவதற்கு சுதந்திரம் இல்லை, சுதந்திரமாக எல்லோரும் ஒன்று கூடத்திற்கான உரிமை கிடையாது, கூட்டங்களில் பேசுறதுக்கு உரிமை கிடையாது, இந்த மாதிரி இருந்தது. ஆனால் இது எல்லாமே இயல்பான உரிமைகள் தான். கற்றறிந்த இந்தியரின் ஐரோப்பிய கூட்டாளிகள் இந்த உரிமைகளை தங்கள் நெஞ்சுக்கு நெருக்கமாக வைத்திருந்தனர். அதாவது ஆங்கிலேயர்களுக்கும் வந்து சிலர் வந்து ஆங்கிலேயர்களுக்கு ஃபேவராக நடந்துப்பாங்கள்ல, அந்த மாதிரியான கூட்டாளிகள் தான் இந்த மாதிரியான உரிமைகளை வந்து தங்களுக்கு சொந்தமாக்கி இருந்தாங்க. அதை அவ்வாறே கடைபிடிக்க இவர்களும் விரும்பினர். பல அமைப்புகள் உருவாக்கப்பட்டன. அங்கே மக்கள் ஒருவரையொருவர் சந்தித்து தங்களை பாதிக்கும் அம்சங்களை குறித்து விவாதித்தனர். இந்த கற்றறிந்த நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த நவீன கல்வி கற்றவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மாதிரி தாங்களும் இருக்கணும்னு மக்கள் ஒவ்வொருவரும் கொஞ்சம் கொஞ்சமாக சந்தித்து தங்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுகிறாங்க. இந்த செயல் போக்குவரத்து வசதியின் மிக பெரும் விரிவாக்கம், இந்தியா முழுவதும் நிறுவப்பட்ட அஞ்சல் தந்தி சேவைகள், இது எல்லாமே வந்து இந்த மாதிரியான தேசிய விவாதங்கள் வந்து தேச அளவில் நடைபெறத்துக்கு சாத்தியமாக மாறுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சமய பரப்பாளர்களுடைய பங்களிப்பு எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய மக்களிடையே நவீன கல்வியை கற்றுத்தர மேற்கொள்ளப்பட்ட தொடக்க கால முயற்சிகளில் ஒன்று கிறித்துவ சமய பரப்பு நிறுவனங்களால் முன்னெடுக்கப்பட்டது. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்வி கற்ற மக்கள்கிட்ட என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா, கல்வியை கற்றுத்தரணும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கிறித்துவ சமய பரப்பு நிறுவனங்கள் மூலமாக தான் வந்து முன்னெடுப்புகள் ஏற்படுது. ஆனால் மதமாற்ற ஆர்வத்தால் தூண்டப்பெற்ற அவர்கள் இந்துக்களிடையே நடைமுறையில் இருந்த பல கடவுள் நம்பிக்கையும் சாதிய ஏற்றத்தாழ்வுகளையும் தாக்குறாங்க. சரியா? கிறிஸ்தவர்கள் எப்போவுமே வந்து ம என்ன பண்ணுறாங்க இந்த கிறித்துவ சமய பரப்பு நிறுவனங்கள் அந்த காலத்தில் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அவங்க கல்விக்கு பதிலாக மதமாற்றத்தில் வந்து ஆர்வம் செலுத்துகிறாங்க. மக்களை மதமாற்றுவதற்கு தூண்டப்பெற்ற அவர்கள் இந்துக்கள் கிட்ட இருக்கக்கூடிய நடைமுறையில் இருந்த பல கடவுள் நம்பிக்கை, ஏன்னா வந்து இந்துக்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கடவுளை கும்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பல கடவுள் நம்பிக்கை, சாதிய ஏற்றத்தாழ்வுகள், அப்புறம் நவீன மதச்சார்பற்ற கல்வி, இதெல்லாமே வந்து அவங்க தாக்குறதுனால இந்த நவீன அளவில் உருவாக்கப்பட்ட இந்த மதச்சார்பற்ற கல்வி வந்து கிறித்துவத்தை போதிப்பது சமய பரப்பு நிறுவனங்கள் கைக்கொண்ட ஒரு முறை தான். மரபு சார்ந்த கல்வி முறையில் கல்வி கற்பதற்கான உரிமைகள் மறுக்கப்பட்டு அடித்தட்டு மக்களும் விளிம்பு நிலை மக்களும் கல்வி பெறுவதற்கான வாய்ப்பை இவை வழங்கின. அந்த சமய பரப்பு நிறுவனங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, ஏற்றத்தாழ்வுகள் எதுவுமே பார்க்காம, சரியா, கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு உரிமைகள் மறுக்கப்பட்ட அடித்தட்டு மக்களும் கூட விளிம்பு நிலை மக்களும் கல்வி பெறுவதற்கு வாய்ப்புகள் வழங்குது. மக்களில் மிக மிக சிறிய பகுதியினர் கிறித்துவ மதத்திற்கு மாறினர். கல்வி கற்றுக்கிறது ஒரு புறம் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சிறிய அளவிலான மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிறித்துவ மதத்திற்கும் மாறுறாங்க. ஆனால் கிறித்துவம் விடுத்த சவால்கள் பல்வேறு சமூக சமய சீர்திருத்தங்கள் தோன்ற வழிவகை செய்தது. சரியா? இந்த சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் உருவாகிறதுக்கு கிறித்துவ சமய பரப்பு நிறுவனங்கள் தான் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்கு. சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் கொண்டு சென்றது, என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து தேசிய எழுச்சியில் உருவாக்குச்சு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.